அப்ப கடைசி நாள் ஒன்று வர இருக்குது, அல்லாஹ் ஞாபகப்படுத்துறார். யுத்தம் அறிவிக்கப்படுவது உதாரணமா இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் அறிவிக்கப்பட்டாச்சு. டெல்லியில் என்ன சத்தம் கேட்டுக்கொண்டிருக்குது, லாகூர்ல என்ன சத்தம் கேட்டுக்கொண்டிருக்குது, நீ பார்த்திருப்பீங்க செய்திகள்ல. மக்களுக்கு நிம்மதி இல்லை. காஷ்மீர் போர்டர்ல எவ்வாறு இருக்கும் ஜல்சலா. இது மனிதன் மனிதனை கொலை செய்யக்கூடிய நிகழ்வு. இவைகள் அல்லாஹ் சொல்லக்கூடிய இதல்ல. ஒரு பயங்கரமான ஒரு நாள் சகோதரர்களே நம்ம எல்லாம் வர இருக்கிறது. அந்த பயங்கரம் சாதாரண பயங்கரம் அல்ல. ஜல்சலா இந்த சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. அல்லாஹ் சொல்றான், அந்த பயங்கரத்துல ஒன்றுதான் என்ன தெரியுமா? இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இந்த பூமி மிக வேகமாக உசுப்பப்படும். பூமி அதிர்ச்சி வந்தா ஜும்மாக்கு பிறகு பூமி அதிர்ச்சின்னு வைங்களேன், எங்க போ? வீட்டுக்கா போறது, அவடத்த மௌத்தாகிறது. சமைச்சு வச்ச சாப்பாடு, போட்டு வச்ச எவ்வளோ பிளேனுகள், எவ்வளோ திட்டங்கள், அவசரமாக ஓடணும்னு வந்ததெல்லாம் எங்க எல்லாம் முடிஞ்சு. ஜப்பான்ல பூமி அதிர்ச்சி வந்தது என்ன நடந்திருக்கும்? சுனாமி வந்தது என்ன நடந்திருக்கும்? இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. அல்லாஹ் சொல்றான், வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. பூமி தனக்குள் இருக்கும் எல்லா பொக்கிஷங்களையும் வெளியே கக்கும். தங்கம், வெள்ளி, முத்து, மரகதம். இந்த நேரம் வகாலல் இன்சானு மா லஹா, மனிதன் பூமியை பார்த்து கேட்பான், உனக்கு என்ன நடந்துட்டு, என்ன நடந்துட்டு, ஏன் இவ்வாறு உசும்புறாய், அசைகிறாய்? பூமி சொல்லும், பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா, அல்லாஹ் தான் இவ்வாறு செய்யும்படி எனக்கு வஹி அறிவித்தான். பூமி அசைந்தா அதுக்கு பிறகு என்ன உலகம், என்ன நாடு, என்ன கட்டிடங்கள், ஒன்றுமே இல்லை. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜுடைய முதல் ஆயத்தில் தெளிவுபடுத்துவது இதுதான். யா அய்யுஹன் நாசு தகூ ரப்பக்கும் இன்ன ஸல்ஸலத ஸாஅத்தி ஷைஉன் அதீம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அந்த பயங்கரமான நாள்ல மூன்று நிகழ்வுகள் நடக்கும். எங்களுக்கு விளங்குறதுக்கு அல்லாஹ் சொல்றான்.